சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்தின் மாயக்கதை பிரபஞ்சத்தின் அமைதியான தளத்தில் ஒரு ஒளி கீற்று வடிவமைக்க துவங்குகிறது. கைகளால் அல்ல, கண்ணால். அந்த கணமே சித்திரை. த்வஷ்டர், தேவதைகளின் தெய்வீக வடிவமைப்பாளர், அவரால் உருவானது சித்திரை. இது செங்கல் இல்லாமல் கட்டும், கனவுகளால் உருவாக்கும் நட்சத்திரம். இது அழகின் பின்வாங்கிய ஆழம், கலை, வடிவம், ஒழுங்கு. இவை அனைத்துக்கும் உள்ள மூல உயிரே இது. த்வஷ்டர், இந்நட்சத்திரத்தின் தெய்வம், தெய்வீக ஆயுதங்களையும் வானளாவும் ஆபரணங்களையும் இழைபோல நெய்தவராக இருக்கிறார். அவர் கற்றுக் கொடுக்கிறார். சரிவிகிதம் என்பதே சீரான வடிவமல்ல, உள்ளார்ந்த கவனமே உண்மையான அழகு. நட்சத்திரங்கள் கேட்டன, நீ ஏன் குழப்பத்தையும் வடிவமைக்கிறாய்? சித்திரை பதிலளிக்கிறது, ஏனெனில் குழப்பத்துக்குள்ளும் ஒரு ரகசிய அமைப்பு இருக்கிறது. அதைச் செதுக்கும் கைவினையாளர் நான்தான். இவ்வாறு சித்திரை நட்சத்திரமானது இரகசியம், நுண்ணறிவு மற்றும் ஆன்மீக கலைஞனின் நட்சத்திரமாக உயர்ந்தது. அழகு என்பது மேல் தோற்றத்தில் இல்லாமல் உணர்வின் ஆழத்தில் செதுக்கியதென்று நினைவூட்டும் ஒளிக்கதிர். சித்திரை நட்சத்திரத்தின் முக்கிய அம்சங்கள்: சின்னம், முத்து அல்லது ஒளிரும் ரத்தினம் உள்ளர்ந்த நயமிக்கத்தன்மை தெய்வம். த்வஷ்டர், தேவதைகளின் தெய்வீக வடிவமைப்பாளர். ஆப்பிரிக்கா ஆட்சி கிரகம் செவ்வாய், செயல், வலிமை, உள் உருவாக்கம். தோற்றங்கள்: கலை, வடிவமைப்பு, உள்ளார்ந்த அழகு, சிக்கல், ஆன்மீக கைவினை, குணம், தாமசிகம், அகச்சுழற்சி, மாற்றம், இரகசியத்தன்மை. நன்றி, வணக்கம். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். புதிய வீடியோக்கள் வரும்போது தெரிந்து கொள்ள பெல் ஐகானை அழுத்தவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.